அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீன ராசிக்கார நேயர்களே, இது தெய்வம் எடுத்த முடிவு. நவம்பர் 30க்கு பிறகு இந்த ஒரு விஷயத்தினாலேயே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. இந்த மீன ராசினுடைய வாழ்க்கையில ஒரு ஒரு விஷயத்திலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை, கஷ்டம் அப்படின்னு வாழ்க்கையில வந்துகிட்டே தாங்க இருக்கு. இவங்க வாழ்க்கை இன்னைக்கு மாறிடும், நாளைக்கு மாறிடும்ன்ற எதிர்பார்ப்பு அதிகமா இருக்குது. ஆனா வாழ்க்கை மாறினபடியா இல்லை. எந்த ஒரு விஷயத்த தன்னுடைய வாழ்க்கையில இருந்து மொத்தமா இல்லாம ஆகும்னு நினைக்கிறாங்களோ மறுபடியும் மறுபடியும் அந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயே போய் பிரச்சனையில சிக்கிறாங்க இந்த மீன் ராசிக்காரர்கள். இந்த நிமிஷம் வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்துல இவங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலையில தன் உயிரே விடக்கூடிய நிலைமை தான் இவங்களுக்கு அதிகம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் ஏதாவது ஒரு புதிய பிரச்சனை தான் இருக்குதே தவிர மற்றபடி இவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்ல விஷயமும் அவ்வளவு எளிதில் நடக்க மாட்டேங்குங்க. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன் இந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை கஷ்டப்படுறோம், ஏன் இந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் துன்பங்கள் வந்துகிட்டே இருக்கு, இதற்கான தீர்வுகள் கிடையாதா, இது வந்து நம்மளால விடுபட முடியாதான்ற ஒவ்வொரு நாளுமே அதிக அளவுல கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். இவங்க இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு நினைச்சு வாழ்க்கை இன்னைக்கு மாறிடும் நினைக்கிறாங்க. ஆனா வாழ்க்கை மாறினபடியா இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் புதுவிதமான பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆனா அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு எந்த ஒரு வாய்ப்புகளும் இவங்களுக்கு கிடைக்கல. சரி, ஒரு நாள் போகட்டும், சரி ஒரு சில நாட்கள் போகட்டும், வாழ்க்கை மாறும்ன்ற அந்த ஒரு அபிப்பிராயம் மட்டுமே இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கு. இவங்களுடைய வாழ்க்கை மாறல அப்படின்றத கஷ்டத்தை விட மாறுன்ற எண்ணத்துல படக்கூடிய கஷ்டங்கள் தாங்கள் தான் அதிகமாக இருக்கிறது இந்த மீனராசினுடைய வாழ்க்கை. இந்த மீனராசினுடைய வாழ்க்கை முழுவதுமான மாற்றங்களை கொண்டு வரப்போகுதுங்க. நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் இந்த மீனராசியில நடக்க போகுது. அதுவும் சொல்லணும்னா இந்த நவம்பர் 30க்கு அப்புறம் வாழ்க்கையில கனவுல கூட காணாத அளவுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. இது நாள் வரைக்கும் சொன்ன விஷயங்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் நடந்திருக்கும். ஆனா இனி சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே உங்களுடைய வாழ்க்கை நடக்கும். அதுவும் இந்த ஒரு விஷயத்த நீங்க பார்ப்பதனால செய்வதனால உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீரும். சரி, அப்படி என்ன விஷயம், அப்படி என்ன நீங்க நடக்க போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது என்ன, எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை பார்க்க போறீங்க அப்படின்றத பத்தி முழு விவரங்களோடு தெள்ள தெளிவாக தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய புது தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே கொண்டே வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மீன ராசிக்கார நேயர்களே, வாழ்க்கையினுடைய தொடக்கத்தில் வாழ்க்கை சந்தோஷமா மகிழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க. ஆனா அந்த ஒரு தொடக்க நாளிலேயே உங்களுடைய வாழ்க்கையை நினைத்துவதை விட சங்கடங்கள் தான் அதிகமாக நடந்துகிட்டே இருக்கு. உங்களுக்கு குழப்பம் ஏற்படும். என்னடா இது, நம்முடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு சங்கடங்கள் அதிகமாகிட்டே இருக்கு, ஆனால் வாழ்க்கை மாறினபடியே இல்லைன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய வீட்டில் குடும்பத்தார்கள்கிட்ட ஏற்படக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே இந்த மீனராசினுடைய வாழ்க்கையிலிருந்து முழுமையாகவே நீங்க போகுதுங்க. இத்தனை நிமிஷம் வரைக்கும், அதாவது இந்த நொடி வரைக்கும் குடும்பத்துக்குள்ள அடிக்கடி சண்டைகள் நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் இனி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த நவம்பர் 30 முடிஞ்சு அடுத்த நிமிஷமே உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள சண்டைகள் எல்லாமே தீரப்போகுது. இந்த நவம்பர் 30ஆம் தேதி எந்த நாளுங்க, அப்படி என்ன சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மாதத்தினுடைய கடைசி நாள் மட்டும் இல்லை, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளும் வந்திருக்கிறது. இந்த அமாவாசை நாளும் மாதத்தினுடைய கடைசி நாளும் வருதுனாலே அது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாள். முக்கியமா அது ரொம்பவே சக்தி வாய்ந்த நாளும்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட நாட்கள்ல நீங்க ஒரு சின்ன விஷயத்த செய்வது மூலியமா, அதாவது சொல்லணும்னா உங்களுடைய வீட்டில் வச்சு இந்த ஒரு விஷயத்த நீங்க பண்ணுவது மூலியமா மட்டுமே நான் சொல்றேங்க, உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல நன்மைகளும் மாற்றங்களும் நிகழும். இதுவரை நீங்கள் காணாத நன்மைகள் பெறுவதற்காகவாவது இந்த ஒரு விஷயத்த நீங்க கட்டாயமா பண்ணணும். அப்படி என்னங்க விஷயம், அப்படி என்ன பண்ணா வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும் நினைக்கிறீங்களா? அதை நான் சொல்றேன், உங்களுக்கே தெரியும். இந்த ஒரு விஷயத்தினால இந்த அளவுக்கு வாழ்க்கையில மாற்றமும் நல்லதும் நடந்திருக்குன்னு உங்களுக்கு அதுக்கப்புறமா தான் தெரியும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை நம்ம பார்ப்போம். அதற்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும், என்ன நடக்க போகுதுன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த பரிகாரத்தை பார்ப்போம். சரிங்களா? இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில நவம்பர் முடிஞ்சு தொடங்கும் போதே உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்தில் கூடிய பிரச்சனைகள் தீரும். உங்களுடைய உடல் அளவுல நிறைய விதமான நோய் பிரச்சனைகள் என்பது அதிகமாகவே இருந்துச்சு. அதற்கான முற்றிலுமான தீர்வு என்பது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது. இந்த நிமிஷம் வரைக்கும் உடல் அளவில் நிறைய இடங்கள்ல வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மீனராசிக்காரர்கள். இனி அந்த கவலை வேண்டாம். மீனராசினுடைய உடல் அளவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நோய் பிரச்சனைகளும் தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பித்துவிடும். இனியும் நீங்கள் உடல் அளவில் ரொம்ப நோயினால் அவதிப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. சுத்தமாகவே இருக்க போறது கிடையாது. அது மட்டும் இல்லை, இந்த மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஒரு விஷயம் எப்போதுமே இடையூறாகவே இருந்துகிட்டு இருக்கும். அதாவது சொல்லப்போனா நண்பர்கள் மூலியமா, இல்லைன்னா சொந்தக்காரங்கள் மூலியமா, இல்லை தெரிஞ்சவங்க மூலியமா வாழ்க்கையில எப்போதும் ஏதாவது ஒரு இடையூறு என்பது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க நினைப்பாங்க இன்னைக்கு வாழ்க்கை மாறிடும், நாளைக்கு வாழ்க்கை மாறிடும்ன்ற எண்ணம் தான் இருக்குமே தவிர அவங்களுடைய வாழ்க்கையில இருக்க இடையூறா இருக்கக்கூடிய நபர்களை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில் எப்போதும் யாராவது ஒரு நபர் இருந்து இவங்களை ஒண்ணுமே செய்ய விடாம, முக்கியமா சொல்லணும்னா வாழ்க்கையில எந்த ஒரு இடத்துலையும் முன்னேற விடாம தடுப்பதற்காகவே பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு கோபம் வரும், வெறுப்பு வரும். ஏன் தான் நம்மளுடைய வாழ்க்கையில மட்டும் இப்படி பண்றாங்களோ, நம்ம ஏன் இவங்களுடைய வாழ்க்கையில நல்லதுன்னு நினைக்கிறோம், ஆனா இவங்க மட்டும் ஏன் இப்படி இருக்காங்கன்ற அளவுக்கு கோபத்தை பார்க்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். இந்த மீனராசிக்காரருடைய மனசு எப்பவுமே ஒரு எண்ணம், ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்குங்க. அது என்னன்னு பாக்குறீங்களா? இந்த மீனராசினுடைய மனசுல உள்ள ஒரு விஷயத்தை நினைச்சு வேதனைப்பட்டிருப்பாங்க. அது ரொம்ப எளிமையா சொல்லணும் அப்படின்னா பாத்தீங்கன்னா, இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில வெளியூர் பயணங்கள், வெளியிடங்களுக்கு செல்லும் போதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே இவங்களை தான் அதிகமா பாத்தீங்கன்னா மனசு உடைய வைக்கிறது, மனசுல உள்ள ரொம்பவே காயப்படுத்துறதுன்னு செய்வாங்க. ஆனா இவங்க என்னதான் அவங்களுக்கான நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுத்திருந்தாலும், ஆனா அவங்க இவங்களுக்கான அந்த நல்ல விஷயங்களை ஒருபோதும் கண்டுக்க மாட்டாங்க. இவங்க எப்படியோ ஒளிஞ்சு போறாங்க, நமக்கு என்ன, நமக்கு தேவையான விஷயம் நடந்துச்சா போதும் அப்படின்னு மற்றவங்க எல்லாத்தையுமே மொத்தமா அழிக்கக்கூடிய நபராக மாறி விடுவார்கள் இந்த மீனராசியை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள். இவங்களுக்கு கொஞ்சம் கோபம் இருக்கும், ஆனா அதை பொறுத்துட்டு அப்படியே போயிடுவாங்க. இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயம் இருக்குதுங்க. அது என்னன்னா, எப்போது பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு இடத்துல இக்கட்டான சூழ்நிலைகளை செல்வ பிரச்சனை என்பது ஏற்பட்டுரும். இவங்களுக்கு இந்த செல்வ பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக முழு முயற்சியோட எல்லா விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க என்னதான் இவங்களுடைய முயற்சிகளை மாறி மாறி செஞ்சாலும் இவங்களுடைய முயற்சி என்பது இன்றைய நாள் வரைக்கும் இவங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கையில நல்லதை ஏற்படுத்தி காமிக்கலங்க. மறுபடியும் மறுபடியும் விடா முயற்சி பண்ணாலும் செல்வ பிரச்சனை என்பது அதிகரித்துக்கிட்டே தான் இருக்கே தவிர இவங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில கூடிய கடன் பிரச்சனை எல்லாமே முழுவதுமாக நீங்கி நன்மைகள் நடக்க போகுது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. இனி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் மீனராசிக்காரர்கள் இந்த ஒரு விஷயத்துக்காக பயப்படவோ இல்லை கண்ணீர் விடவோ வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. ஏன்னா மீனராசிக்காரருடைய வாழ்க்கையில இனி மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள் மட்டுமே நடக்க போகுது. அந்த அளவுக்கு வாழ்க்கைக்கான மாற்றத்துக்கான நேரம் என்பது அமைஞ்சிருச்சு. இனியும் எந்த ஒரு விஷயத்தை பார்த்தும் இந்த மீனராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இந்த அளவுக்கு மகிழ்ச்சியான நேர காலங்கள் என்பது வந்துருச்சுங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாட்கள் என்பது தற்போது இருக்குது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. சரி, இதெல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம். நீங்க செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்ன அப்படின்னு பாக்குறீங்களா? அதுவே பெருசா வேற ஒன்றும் இல்லை, கிடைக்க ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். அது என்னன்னா, நீங்க இந்த 30ஆம் தேதி அன்னைக்கு குலதெய்வ கோவிலுக்கு செல்லணும். அங்க இருக்கக்கூடிய காலடி மண்ணை இட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கட்டணும். அவ்வளவுதான், மற்றபடி வேற ஒண்ணுமே கிடையாது. இது எல்லாராலையும் அவ்வளவு எளிமையா செஞ்சிட முடியாது. ஏன்னா குலதெய்வ கோவிலுக்கெல்லாம் இந்த அமாவாசை நாள் அன்னைக்கு செல்வதெல்லாம் அவ்வளவு எளிசா நடக்கக்கூடிய காரியங்கள் கிடையாது. அது ஒரு சில நபர்களால் மட்டுமே தான் செய்ய முடியும். பல நபர்களால் செய்யவே முடியாது. உங்களால செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற போது நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் வேண்டிட்டு நீங்க இந்த இடத்துக்கு, அதாவது குலதெய்வ கோயிலுக்கு சென்று மனசாராக வேண்டி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எப்படியாவது குலதெய்வ கோயிலிருந்து இட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல கட்டி விடுங்க. போதும், இது போதும். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற மொத்த கஷ்டங்களையும் தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடனும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எப்படியாவது போயிட்டு நீங்க உங்களுடைய, அதாவது குலதெய்வ கோயிலிருந்து மண்ணெட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல கட்டி வைங்க. கட்டாயம் இது உங்களுடைய வாழ்க்கையவே முழுமையாக மாற்றக்கூடியதாகவும் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் மட்டுமே ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமையும். நீங்க நினைச்ச ஒரு விஷயம் நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்ற போது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில எல்லா துன்பங்களும் நீங்கும், நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். நம்புங்கள். முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற மொத்த துன்பங்களும் நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பித்துவிடும். நம்பிக்கோடு குலதெய்வ கோயிலுக்கு சென்று வாருங்கள். கண்டிப்பாக எல்லா துன்பங்களும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில நீங்கி நன்மைகள் நடக்கும். நம்பிக்கையோடு செய்தால் நல்லதே நடக்கும். உங்களுடைய நம்பிக்கை உங்களுடைய வாழ்க்கையில இனி பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கொள்ளும், நல்லதே நடக்க வைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.